அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். சீமான் கீழ்ப்பாக்கத்துக்கு போகணும்னு சொல்கிறாரு ஒருத்தர்.
சீமானுடைய கருத்தை எல்லாம் நான் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்வதில்லை. அவரை பொறுத்தவரையில் ஒன்றா குற்றாலத்துக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் கீழ்ப்பாக்கத்துக்கு செல்ல வேண்டும்.
சொன்னவர் யார்? அவர் தான் முதல்லயே கீழ்ப்பாக்கத்துக்கு முதல்ல போக வேண்டியவர் அவர் தான். கீழ்ப்பாக்கத்துக்கு போகணுன்னா என்ன அர்த்தம்னா, மனநல மருத்துவமனை சென்னையில் கீழ்ப்பாக்கங்கிற இடத்துல இருக்குது. யார் யார் மென்டல் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ கீழ்ப்பாக்கத்துக்கு போயான்னு. அது மாதிரி ஈவி கே இளங்கோவன் சீமானை பார்த்து அவரை கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புங்கங்கிறார். நம்மளே ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவரை முதல்ல கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புங்க. யார்? ஈவி கே இளங்கோவனை. annamalai வந்து வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்கு வாங்க சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு சொல்லும்போது மாட்டுக்கறி ரெடி பண்ணுங்கன்னு சொன்னால் அழுந்தாள். மாட்டுக்கறி ரெடி பண்ணுங்க, எழுபத்தஞ்சி வயசில் மாட்டுக்கறி திங்கிறதுக்கு பல்லு இருக்கா முதல்லன்னெல்லாம் நம்ம கேட்டோம். அப்படி சொல்லும்போது என்ன நினச்சோம், ஒரு மனநிலை சரியில்லைன்னு நினச்சோம். கவர்னரை எரும மாடுன்னார். அப்போவே நாங்கள் சொன்னோம், அவர் அட்மிட் பண்ணுங்கள், கவர்னரை போய் எரும மாடுன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அப்போவே நம்ம சொன்னோம். stalin காமராஜராம், காமராஜரை விட சிறந்த ஆட்சி நடத்துகிறாருக்கு stalin சொல்லி காமராஜரையே கேவலப்படுத்தினார். வேடிக்கை என்னென்னா, அவங்க காங்கிரஸு காமராஜரையே மோசமாக இது பண்ணி பண்ணாங்க. அப்போவே சொன்னேன், ஒரு மென்டலாக மென்டல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்கன்னு. இப்போ அவர் இன்னும் முத்தி போய் சீமானை அனுப்புங்கங்கிறார். அதனால் ம தமிழ்நாடு மக்கள் நன்றாக அறிவார்கள், கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டியவர் ஈவி கே இளங்கோவன் தான். அவர் ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கார். இவர் எம்எல்ஏவை வேறு தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ சட்டசபையில் உள்ளே இருக்கிற எம்எல்ஏக்களுக்கெல்லாம் எப்போதும் ஆபத்து இருக்கிறது. அதனால் ஈவி கே இளங்கோவனை உடனடியாக வந்து மனநிலை மருத்துவமனைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்யும். அடுத்தது ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கை எதற்காக அமைக்கப்பட்டது? ரொம்ப பேர் மறந்துருப்பீங்க. சொல்லுங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்போலோ ஆஸ்பத்திரியில் எழுபது நாள் அட்மிட் பண்ணாங்க. அப்போ அவருக்கு சரியான சிகிச்சை கொடுக்கல, அவர் மரணத்துக்கு எதுவும் இவர்களுக்கு யார் காரணம்னு சொல்லி அமைச்சாங்க. இதில் வந்து சரியான சிகிச்சை கொடுக்கல, சசிகலா அவர்களை காவல்துறையை வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. stalin வரும்போது என்ன சொன்னார் தெரியுமா? ஜெயலலிதா சாவுக்கு காரணமானவர்களை விடமாட்டேன்னார். கமிஷனே சொல்லிட்டாங்க, விசாரிங்க, சசிகலாவை விசாரிங்க. இவர் சசிகலாவோட கூட்டணி, மறைமுக கூட்டணி வச்சுட்டு எனக்கு வந்து தினகரனை admk சேர சொல்லாதீங்க, தனியாக நின்று ஓட்ட பிரிங்க. அதே மாதிரி விஜயகாந்த் கட்சி admk சேர்ந்துடக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில், நீங்கள் தான் சொல்லி அவங்கள பிரித்து விடணும் அப்படின்னு சசிகலாவோட பேரம் பேசி, அதுக்கு இணையாக நான் வந்து ஆறுமுகசாமி அறிக்கையில் எந்த நடவடிக்கையும் உங்கள் மேலே எடுக்க மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு விட்டுட்டார். இப்போ ஒருத்தர் போட்டார், இதை சிபிஐ விசாரணைக்கு அனுப்பணும், ஆறுமுகசாமி அறிக்கையை வந்து stalin கண்டுகொள்ளவில்லை, சசிகலாவை விசாரிக்க வேண்டும் என்பதை பற்றி அவர் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டான்.
அதனால் இப்போ வந்து வந்து சிபிஐ இதுக்கு வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். அதனால் ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கையில் சொன்னபடி யார் யாரை விசாரிக்கணும்னாங்களோ அவங்கள சிபிஐ விசாரிக்கணும். தமிழ்நாடு போலீஸ் விசாரித்தா stalin அரசியல் காரணங்களுக்காக அவரை காப்பாற்றுவார். ஜெயலலிதா மரணத்தை பற்றி அவர் ஒருபோதும் கவலைப்பட மாட்டார். அதனால் உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு அனுப்புவது தான் சரியான விஷயம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது stalin ஒரு சட்டம் போட்டிருக்கார். இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் பேசினார், ஒரு பாட்டு பாடினார். அதில் சண்டாளர் அப்படின்னு வார்த்தை வந்திருக்கு. கருணாநிதியை சொன்னது. நம்ம கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க சண்டாளருங்கிற வார்த்தையை சண்டாள அப்படின்னு சொல்லுவாங்க, திட்டுறதுக்கு சொல்லுவாங்க. எல்லோரும் நிறைய பேர் உபயோகிப்பாங்க அதை. அது வந்து அது வந்து ஒரு ஜாதியோட பேர், பட்டியலினத்து மக்கள் ஜாதியை சேர்ந்தது, அதை எப்படி நீ சொல்லலான்னு stalin வந்து வழக்கு போட்டார். மேஜிஸ்ட்ரேட்டு காரி துப்பி மண்டையில் மூளை இருக்கான்னு கேட்டாங்க போலீஸை பார்த்து. இதெல்லாம் ஒரு ஏன் அப்படி கேட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் சட்டம் தெரிஞ்சவங்க. எப்படின்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டில் வெறும் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு ஜாதியை பேரை சொன்னால் அது வந்து குற்றமாகாது, அந்த பேரை சொல்லி சம்பந்தப்பட்டவர்களை அவமதித்தால் தான் குற்றம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஸ்டாலினுக்கு இதெல்லாம் எங்கே தெரியும், எங்கே போய் படிப்பார், அவருக்கு எங்கே படிக்கிறது ஒன்றும் தெரியாது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், கேச பொடியா அந்த பாட்டில் வருதுன்னு போட்டார். இப்போ சட்டமே கொண்டு வந்துட்டார். அவங்க ஆதி திராவிடர் ஆணையம் என்ன சொல்லுது, அந்த பேரை சொன்னாலே நீ அஃபென்ஸ், குற்றம். அது எப்படி குற்றமாகும்? கோர்ட்டுக்கு போங்க, காரி துப்பும் அவங்கள. ஆதி திராவிட ஆணையத்தை தான். சட்டங்கிறது என்ன? சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்களே, பேர் சொல்வது தப்பு இல்லை, இவர்கள் நகைச்சுவையாக சொன்னாலோ அந்த பேரை இது பண்ணாலோ அது மிகப்பெரிய குற்றம்னு இவங்களா சட்டத்தை போட்டுக்கிறாங்க. அதனால் stalin அவர்கள் சொல்கிறேன், சட்டப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு பேரை சொல்கிறது அவம அவமானம் கிடையாது, அவமதிப்பு கிடையாது. அந்த பேரை சொல்லி அந்த குறிப்பிட்ட நபரை நீங்கள் திட்டுவதாக, அவர் வந்து மன்னத்தை புண்படுத்துவதாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து குற்றம் அப்படின்னு வந்து நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் சொல்லி இருக்கும்போது stalin மட்டும் நம்ம போட்ட கேஸு கரெக்டு, நான் போட்ட கேஸு ரைட்டு அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முதல்ல இந்த அறிவிப்பை வாபஸ் வாங்குங்க stalin. சட்டம் வந்து படித்து பாருங்கள். சட்டம் படித்து பார்க்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னா சட்டம் தெரிஞ்சவங்களெல்லாம் கொடுத்து என்னப்பா சொல்லுதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. பட்டியலினத்து மக்கள் மேலே உங்களுக்கு எவ்வளோ அக்கறைங்கிறது எங்களுக்கு தெரியும். பட்டியலினத்து மக்களுக்கு உண்மையான இது பண்ணவங்களா நீங்கள்? சமத்துவபுரம்னு கொண்டு வந்து மற்ற ஜாதிக்காரன் அந்த ஊரில் இருந்து நிலம் வச்சுருக்கிறவனெல்லாம் பறித்து அங்கே போய் சமத்துவபுரம்னு கட்டி பட்டியலினத்து மக்களுக்கும் மற்ற ஜாதிக்கும் இருக்க இந்த நல்ல ஒற்றுமையை கெடுத்தவர் உங்கள் தந்தை கருணாநிதி. பட்டியலினத்து மக்களுக்கு நீங்கள் துரோகம்தான் செய்திருக்கிறீர்கள், என்றைக்கும் நல்லது செய்ததில்லை. அதனால் அவர்களுக்கு நல்லது செய்வது போல் புதிய சட்டத்தை போட்டு அவர்களை அவமானப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது செல்வ பெருந்தகை.
அடுத்த பேட்டியில் செல்வ பெருந்தகையை பற்றி நிறையா சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, செல்வ பெருந்தகை வந்து ஒரு இதில் சொல்கிறார், இன்றைக்கி பேட்டியில் சொல்வதற்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். செல்வ பெருந்தகை சொல்கிறார், காமராஜரை பற்றி பேசுகிறதுக்கு காங்கிரஸுக்கு தான் தகுதியாம். காங் காமராஜரை அவமானப்படுத்தியது காங்கிரஸ். காமராஜர் வந்து முக்கியமான அகில இந்திய ப இதிலெல்லாம் பதவியில் இருந்தவர் அவர். அவரை இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? மதிக்கலை. காமராஜர் இவங்கெல்லாம் தனியாக வந்து சிண்டிகேட் அப்படின்னு காங்கிரஸில் தனியாக ஆரம்பித்தாங்க, ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நெருக்கடியில் நிலைமையில் காமராஜரை கைது செய்வதற்கே இந்திரா காந்தி தயாராக இருந்தார். அதுக்கப்புறம் அதை தள்ளி போட்டாங்க. இப்படி அதுக்கப்புறம் இந்திரா காங்கிரஸ்னு உருவாச்சு. காங்கிரஸே காமராஜரை மதிக்கலையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு அரசியல் நடத்தினார், அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார். ஆக காங் காமராஜருக்கு அதிக துரோகம் செஞ்சவங்க கருணாநிதியும் காங்கிரஸும் தான். செல்வ பெருந்தகைக்காக தான் பேசிக்கங்க, உங்களுக்கு யோகியதே கிடையாது காமராஜரை பற்றி பேசணும்னா. செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறார் ஒரு பேட்டியில், இந்த பேட்டியை அதாவது இவர் இவர் வந்து குற்றப்பின்னணி உடையவர்னு annamalai சொல்லிட்டார். அதனால் ஒரு கோபம் வருது. பட்டியலினத்து மக்களே குற்றப்பிரிவு குற்றப்பின்னணி உள்ளவங்கன்னு சொல்கிறாங்கங்கிறார்.
ரவுடிங்க, ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்றாங்க.
அது யார்?
சொல்றாங்க.
அது யார் சொல்றா?
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் சொல்றாங்கன்னுட்டு.
தெரியலையே.
என் வாயில கூட உச்சரிக்க விரும்பல. இருங்க.
கேள்வி கேட்குறவர் கேட்குறாரு, உங்களை தானே சார் சொன்னார், அது என்ன பட்டியலினத்து மக்கள்? இப்படி இவர் குற்றப்பின்னணி இருக்கிறவராக இருந்தால் எதற்கெடுத்தாலும் ஜாதி இழுக்கக்கூடிய ஒருத்தர், குற்றப்பின்னணியில் உள்ளவர், பல குற்றங்களில் சம்மந்தப்பட்டவரை கொண்டு போய் காங்கிரஸுக்கு தலைவராக்கிட்டா காமராஜ் பேரை சொன்னீங்கன்னா உங்கள் காமராஜருக்கே கேவலம். காங்கிரஸ் எல்லாம் இனி பேசாதீங்க, குற்றப்பின்னணி உள்ளவரை தலைவராக எப்படிப்பட்டவர்கள் இருந்த இது கட்சி அது? இதுக்காகத்தான் சொன்னார் அன்னைக்கு காம ஒரு காந்தி, இவங்க பூரா கேவலப்படுத்திடுவாங்க காங்கிரஸை, நிறைய காங்கிரஸை கலைச்சிருங்கடா சுதந்திரம் கிடைச்ச உடனே, நீங்கள் இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோங்கன்னு எவ்வளவோ சொன்னார். இன்று அது நடந்து கொண்டிருக்கிறது. குற்ற பின்னணியில் உள்ளவர்களெல்லாம் காங்கிரஸுக்கு தலைவராகிறார்கள்.